கர்த்தர் தான் அல்பாவும் ஓமெகாவும் ஆதியும் அந்தமுமானவர் என்பது எதை குறிக்கிறது என்று நான் சொல்ல போறேன் உங்களுக்கு. தேவன் எல்லாவற்றுக்கும் தொடக்கமும் முடிவும் என்று அர்த்தம். தேவன் எல்லாவற்றுக்கும் தொடக்கமும் முடிவும் என்று சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லாம் அவரில் ஆரம்பித்து அவரில் முடிவடைகிறது, பூரணப்படுகிறது என்று சொல்லி தான் அதனுடைய meaning. Everything originates in him. இப்ப ஆண்டவர் எங்கிருந்து ஒரிஜினேட் ஆனாரு? இப்ப ஆதி என்ற வார்த்தையை நான் எக்ஸ்பிளைன் பண்றதுன்னா ஏன் இப்படி எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, ஆண்டவர் எல்லாத்துக்கும் தொடக்கம் அப்படின்னா சிருஷ்டிப்புக்கெல்லாம் ஒரு தொடக்கமாய் காணப்படுறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆதின்றதான வார்த்தையினுடைய மீனிங் அந்த ஆதின்னு நம்ம அறிந்திருக்கிற சகலத்துக்கும் முற்பட்டவர் என்று சொல்லிதான் அர்த்தமே ஒழிய, அவர் தான் எல்லாத்துக்கும் தொடக்கமா இருக்கிறார் என்பது அர்த்தமே ஒழிய, அவர் தான் வந்து பார்த்தா அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் உண்டானவர் என்று சொல்லி அர்த்தம் கிடையாது. ஆதியாகமம் அதை தான் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுது. என்ன இப்ப ஆதியாகமத்துல காணப்படுற சகலத்தையும் என்ன பண்றார் ஆண்டவர்? வெளிப்படுத்தல பாத்தீங்கன்னா எல்லாவற்றையும் அழித்து சகலத்தையும் புதிதாக்குகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னு சொன்னா அங்க தொடங்கினதை இங்க முடிக்கிறார் என்று சொல்லி அர்த்தமாய் அது காணப்படுகிறது. சரி பாருங்க, ஆதியாகமம் முதல் அதிகாரத்துல எழுதப்பட்டிருக்கிறதான அந்த சிருஷ்டிப்பை யோவான் ஒன்னாம் அதிகாரத்துல அவர் பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா எக்ஸ்பிளைன் பண்ணி கொண்டு போவார். அதுல ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை என்று சொல்லி பாத்தீங்கன்னா எப்படி உண்டாக்கப்பட்டது? ஆதியில வார்த்தை அப்படின்னு சொன்னா நம்மளை ஒரிஜினேட் பண்ணுகிறதான, நம்ம எல்லாம் ஒரிஜினேட் ஆன அந்த காரியத்தை குறிக்கிறது, அல்லது சிருஷ்டி சிருஷ்டிப்பெல்லாம் தொடங்கின அந்த காரியத்தை அது குறிக்கிறது. வார்த்தையை தேவனுக்கு பாத்தீங்கன்னா உருவகப்படுத்தி அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கும். அப்ப உடனே வந்து இவர் வேறொருவர், இந்த வார்த்தை என்பவர் வேறொருவர் அப்படி என்று சொல்லி நீங்க எடுக்கக்கூடாது. நீங்க கொலோசியர் ஒன்னாம் அதிகாரத்துல பதினாறு பதினேழு வாசிக்க வேணா, நீங்க போய் பாத்தீங்கன்னா சகலமும் அவரை கொண்டும் அவருக்கு என்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. அப்ப இன்னொருத்தருக்காக அவர் என்ன பண்ணல, சிருஷ்டிக்கல, இவரை கொண்டுதான் சிருஷ்டித்தார், இந்த வார்த்தையை கொண்டுதான் சிருஷ்டித்தார். அப்படின்றதனுடைய அர்த்தம் என்னன்னா அவர் தனக்காக சிருஷ்டித்தார் என்று சொல்லி அர்த்தம். எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை குறிச்சிட்டு இப்ப நீங்க போய் வாசித்துக்கு பாருங்க, இதுல என்ன சொல்லணும் அப்படின்னு சொன்னா அவர் தமக்காக தம்மை கொண்டு உண்டாக்கினார், தமக்காக தம்மை கொண்டு அவர் சிருஷ்டித்தார். அப்ப வார்த்தையை கொண்டு உண்டாக்கினார் சகலத்தையும், அவரை கொண்டு அவருக்காக உண்டாக்கினார். என்ன தெரியுமா அர்த்தம்? தனக்காக தன்னை கொண்டு சகலத்தையும் அவர் என்ன பண்ணாரு, உண்டாக்கினார், சிருஷ்டித்தார் என்றதனுடைய அர்த்தம் தான் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஆதி என்கிறதான காரியம். ஏன்னா ஆதினால நீங்க புரிந்து கொள்ளுங்க, அது சிருஷ்டிப்பின் தொடக்கத்தை குறிக்குது. நமக்கெல்லாம் ஒரு ஆதி உண்டு, அதே மாதிரி தூதர்களுக்கெல்லாம் ஒரு ஆதி உண்டு, பரலோகத்துக்கு ஒரு ஆதி உண்டு, பூமிக்கு ஒரு ஆதி உண்டு இல்லையா? அப்ப சிருஷ்டிப்பை குறிக்கிறது இந்த ஆதி என்று சொல்வது சிருஷ்டிப்பை குறிக்கிறது. ஏன்னா ஆதிக்கு ஒரு தொடக்கம். அவர் என்ன சொல்றாரு, நான் எல்லாத்துக்கும் ஆதியா இருக்கிறவர் அப்படின்ட்டு அவர் பேசுகிறார். பாருங்க, கடைசி புத்தகமான வெளிப்படுத்தல்ல இயேசு தன்னை ஒமேகா என்று சொல்றார், அந்தம் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆதி ஆகமத்துல தொடங்கின சகலத்துக்கும் நான் முடிவாய் இருக்கிறேன். பூமியா இருந்தாலும் சரி, வானங்களா இருந்தாலும் சரி, சகல சிருஷ்டிப்பா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் ஆண்டவர் அழிக்க போகிறாரு. எக்ஸப்ட் அவருக்குள்ளாக அவரை ஏற்றுக்கொண்டு புதிதாய் பிறந்த மனுஷனை தவிர சகலத்தையும் என்ன பண்ண போறார் ஆண்டவர்? இதுக்கு ஒரு ரகசியம் உண்டு. என்ன அப்படின்னு சொன்னா, அவர் தமது சாயலாகவும் நமது தமது ரூபத்தின்படி என்ன பண்ணாரு, நம்மளை உண்டாக்கினபடினால நமக்கு ஒரு வாய்ப்பை ஆண்டவர் கொடுத்து இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது புது சிருஷ்டியா என்ன பண்றாரு, நம்மை மட்டும்தான் மாற்றுகிறாரே ஒழிய மற்றதெல்லாம் திரும்ப ரீபோத் எடுக்க போது, புதிதாய் பிறக்க போகிறதே அல்ல. சகாலத்தையும் அக்கினியினாலே அழித்து புதிதாக ஆண்டவர் என்ன பண்ண போறாரு, உருவாக்க, புதிதாய் கொடுக்க போகிறார். புதிய வானம், புதிய பூமி, சகலமும் புதுசாக தான் ஆண்டவர் கொடுத்து அதுக்குள்ளாக அவரை ஏற்றுக்கொண்டவர்களை கொண்டு போய் வைக்கிறார். அப்ப ஆதி ஆகமத்தினுடைய தொடங்கின அந்த காரியம் அந்தம் என்று ஆண்டவர் தன்னை குறித்து சொல்லுவது நான் தான் இதெல்லாம் முடிக்க போறேன். I am going to finish everything. I am going to be the end for this. அவர் உண்டாக்கின சகலத்துக்கும் பாவத்துக்கும் மரணத்துக்கும் பாத்தீங்கன்னா முடிவை ஆண்டவர் உண்டு பண்ணுகிறதா குறிக்குது அந்தம் என்கிறதான அந்த வார்த்தை. அப்ப வெளிப்படுத்தலுடைய ஆரம்பமும் முடிவும் பாத்தீங்கன்னா இதுதான் குறிக்க. ரெண்டு வசனத்தை நான் குயிக்கா காமிச்சிடுறேன். வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம் வாசிச்ச வசனம் தான். வெளிப்படுத்தல் ஒன்னு எட்டு, ஒன்னாம் அதிகாரம் இப்படிதான் ஆரம்பிக்குது. இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நான் அல்பாவும், நான் தான் தொடக்கம், நான் தான் முடிவு. சிருஷ்டிப்புக்கு நான் தான் தொடக்கம், அதுக்கு முடிவு. ஆதியும் அந்த அந்தம்னா முடிவுன்னு அர்த்தம். அந்தமாய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றினார். அப்ப அந்தம்னா முடிஞ்சு போச்சே. தேவனை குறித்து சொல்லும் பொழுது அவர் அந்தம் என்று இந்த இடத்துல சொல்றது முடிவில்லாத ஒரு தொடக்கத்தை அது குறிக்குது. அல்லேலூயா. இந்த இடத்துல அந்தம் என்று சொல்றது எல்லாத்தையும் அழிக்கிறது மாத்திரம் கிடையாது. அதற்கு பின்பு பாத்தீங்கன்னா முடிவில்லாத ஒரு தொடக்கத்தை, நித்தியத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். வெளிப்படுத்தல் எப்படி முடிக்கிறார்? இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாயிருக்கிறேன். முந்தி இருந்தவரும் நான் தான், பிந்தினவரும் நான் தான் என்று சொல்லி அவர் தொடங்குகிறார், முடிக்கிறார். அப்ப வெளிப்படுத்தல வாசித்த பின்பும் இயேசு யார் என்று தெரியல ஒருத்தனுக்கு அப்படின்னு சொன்னா அவனை யாராலையும் என்ன பண்ண முடியாது, காப்பாற்ற முடியாது. வெளிப்படுத்தல காமிச்சுன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா பெரிய ரெவலேஷன் வந்து உங்களுக்கு வேதத்துல வரீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஃபுல் கம்ப்ளீட் ரெவலேஷன், Christ ட குறிச்ச ரெவலேஷன் அதுல வருகிறது என்று சொல்லி அர்த்தம். அதனால்தான் அதை வாசிக்கும் பொழுது ஒன்றாம் அதிகாரம் முதல் அதிகாரம் மூணாவது வசனத்தை சொல்றார், இதை வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் இதை கை கொள்ளுகிறவர்களும். அப்ப வாசிக்கிறவனை கூட பாக்கியவான் ஏன் சொல்லுது? நீ வாசிச்சாலே இயேசு யாருன்னு தெரிந்துரும், உன்னுடைய தேவன் யாருன்னு அதுல தெரிந்துரும் என்பது முக்கியமான ஒரு காரியம். சரி பாருங்க, இந்த சத்தியம் புதிய ஏற்பாட்டில் மட்டும் காணப்படுகிற சத்தியம்னு நீங்க நினைச்சீங்கன்னா இல்லவே இல்லை, வேதம் முழுசும் காணப்படுற சத்தியம். ரெண்டு வசனத்தை வாசித்து நம்ம முடிக்கலாம். ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம். ஏசாயா நாற்பத்தி நான்கு ஆறு.
நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் தானே,
நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் தானே.
என்னை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தராகிய அவனுடைய மீட்பரும் சொல்லுகிறார்.
புரிஞ்சதா புரியலையோ அவங்களுக்கு தெரியல. ஆனா இந்த நாள்ல கேட்கிற உங்களுக்கும் கேட்க போகிறதான மற்றவர்களுக்கும் இது புரியுதா புரியுதா எனக்கு தெரியல. ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, புது ட்ரூத்தை புதிய ஏற்பாட்டில் வந்து அவர் சொல்லலை, பழைய ஏற்பாட்டிலே சொல்லப்பட்ட ஒரு காரியம் தான். பாருங்க, முந்தினவரும் பிந்தினவரும் அப்படின்னு சொல்லி இயேசுதான் பேசினார், வெளிப்படுத்தல. பழைய ஏற்பாட்டில் பாத்தீங்கன்னா தீர்க்க தரிசனமா ஒருவர் பேசுகிறார். அவரும் சொல்றாரு, நான் முந்தினவரும் பிந்தினவரும் தானே, என்னை தவிர தேவன் இல்லை. அந்த முந்தினவரும் பிந்தினவரும் என்று சொல்லப்படுகிறவரை தவிர வேற ஒரு, ஏன் இதை ஒரு சொல்லணுமா? முந்தினவர் பிந்தினவர் சொன்னா போதும்ல. ஏன்னா வர்ற ஆளு முந்தினவர் ஒருத்தர் பிந்தினவர் ஒருத்தர் சொல்லிடுவான். அதனால ஆண்டவர் சொல்றாரு, என்னை தவிர தேவன் இல்லை என்று இஸ்ரவேலின் ராஜாவாய். அவர் யாரா? அவரு இஸ்ரவேலின் ராஜா, மேசியா அப்படின்னு சொன்னா, Christ அப்படின்னு சொன்னா அதான் அதனுடைய meaning. Anointed one. Anointed for what? Anointed to be the king. இஸ்ரவேலினுடைய ராஜாவாக தாவீதினுடைய கோத்திரத்துல யூதாவினுடைய கோத்திரத்துல தோன்றுகிற அந்த ராஜாவை குறிக்கிறது. அவர் இஸ்ரவேலின் ராஜான்னு பேசுற அவர் சொல்றாரு. அவரை தவிர வேற ஒரு தேவன் இல்லையாம். ராஜாவாகிய கர்த்தரும் சேனைகளின் கர்த்தராகிய அவனுடைய மீட்பரும் சொல்கிறார். ஹல்லேலூயா. சேனைகளின் கர்த்தர் வேறன்னு சொல்லுவாங்க, கர்த்தர் வேறன்னு சொல்லுவாங்க, தேவனாகிய கர்த்தர் வேறன்னு சொல்லுவாங்க, மீட்பர் வேறன்னு சொல்லுவாங்க, ரட்சகர் வேறன்னு சொல்லுவாங்க. கடைசியில எண்ட் ஆஃப் the டே தேவன் வேற அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரியா? அப்ப ஆண்டவரை பத்தி மிக தெளிவாய் பேசுகிறார். அதே மாதிரி ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம்.
யாக்கோபே, நான் அழைத்திருக்கிற இஸ்ரவேலே, எனக்கு செவி கொடு.
யாக்கோபே, நான் அழைத்திருக்கிற இஸ்ரவேலே, எனக்கு செவிகொடு.
நான் அவரே, நான் முந்தினவரும் நான் பிந்தினவரும் ஆமே.
ம் நான் அவரே, நான் முந்தினவரும் நான் பிந்தினவருமாமே. அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் அவரே என்னன்னு அர்த்தம்? உங்களுக்கு சொல்லப்பட்டவர் நான் தான், அன்னைக்கு பேசினவர் நான் தான், பிந்தி இப்ப இருக்கிறவர் சொல்றாரு முந்தி இருந்தவர் நான் தான் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, இயேசு இந்த வார்த்தையை பயன்படுத்துறார், நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே அப்படின்னா என்ன, நீங்க ரிஜெக்ட் பண்ணிட்டு நீ தப்பவே முடியாது. ஏன் அப்படி சொன்னா, உன்னை காக்கிறவரே நான் தான், உன்னுடைய தேவன் தான் உனக்கு முன்பாக வந்து நிற்கிறேன், நீ ஏற்றுக்கொள் என்று சொல்லி அவர் சொல்லும் பொழுது அவரை தள்ளிட்டு ரட்சிக்கப்படவே முடியாது. அதனால் அவர் சொல்றாரு, நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்து பார்த்து தங்களுடைய பிதாவாகிய கர்த்தரை நோக்கி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா வேண்டிக் கொண்டிருப்பார்கள். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சுவர்ல முட்டிட்டு முட்டிட்டு என்ன பண்ணுவாங்க, வீப்பிங் வால் அப்படி சொல்லி உண்டு, அதில் முட்டி கொண்டு அழுது கொண்டிருப்பார்கள். யாரு? மேசியா வர வேண்டும், எங்களை ரட்சிக்க, எங்களை மீட்க வர வேண்டும் என்று சொல்லி இன்றும் அழுது கொண்டிருக்க கொண்டு ரட்சிக்கப்படாத அத்தனை பேரும். அது வேதம் சொல்லுது, அவர் அவர்கள் முன்பாக இறங்கி வந்த பொழுது அவரை அறியாதபடி அவர்கள் தள்ளினபடியினாலே ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு கோபம் மூட்டுகிறார்கள், நானே அவர் என்று, நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவரே நான் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால், உங்களோடு கூட பேசினவரே நான் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால், உங்களை சிருஷ்டித்தவரே நான் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் நீங்கள் எப்படி ரட்சிக்கப்பட முடியும்? ஏனென்று சொன்னால் உன்னை சிருஷ்டித்தவர் தான், உன்னோடு கூட பேசினவர் தான் உன்னை ரட்சிக்க முடியுமே ஒழிய இன்னொருவர் உன்னை ரட்சிக்க முடியாது. வலது கை பராக்கிரமம் செய்யும், என்னுடைய குமாரனை அனுப்புகிறேன், நான் என்னுடைய தாசனை அனுப்புகிறேன். எல்லாம் எதை குறிக்குதுன்னா அவர் உங்களுக்காக வெளிப்பட போகிறதை குறிக்குது. ஹல்லேலூயா. நான் முன்னாடி ஒரு இல்லஸ்ட்ரேஷன் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு ராஜா அவன் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அம்பாசடர்ஸை அனுப்பலாம், தூதுவனை அனுப்பலாம், இல்ல தன்னுடைய தேசத்தை வேவு பார்க்க பாத்தீங்க அவன் யாரையாவது அனுப்பலாம். ஆனால் அவனே வேவு பார்க்கவும் அவனே தூதனாகவும் அவன் இறங்கி வந்தான் என்று சொன்னால் அவன் வேறொருவன் அல்ல. அதே ராஜா தான் என்ன பண்ணா வேறொரு கோலத்திலே அவன் காணப்படுறான். வேறொரு கோலத்திலே காணப்படுகிறபடினாலே நீ எங்க ராஜா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி அடிக்கலாமா? முகத்துல துப்பலாமா? அந்த ராஜாவை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும் இல்லையா? இருக்கிற கோலத்துல ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன்னுடைய தகப்பன் என்ன ட்ரெஸ்ஸை போட்டிருந்தாலும் நீ ஏற்றுக்கொள்ளணும்ல. வீட்டுல கைலி கட்டிட்டு இருந்தாதான் அவர் எனக்கு தெரியும். கோட் சூட்டு போட்டு வந்தா இவர் வேற ஒருத்தன் சொன்னா அது அநியாயமா இல்ல? அதே போல உன் தேவனாகிய கர்த்தர் அவர் உன்னுடைய சிருஷ்டித்தவர், அவர் தேவாதி தேவன், பார்க்க முடியாதவரும் காணக்கூடாதவரும் அதரிசனமானவர், உனக்கு முன்பாய் தரிசனமாய் இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாக நிற்பார் என்று சொன்னால் நீ வேற அப்படி என்று சொன்னால் அது அவரை அவமதிக்கிற காரியம் அல்லவா? அப்ப புதிய ஏற்பாட்டிலும் சரி பழைய ஏற்பாட்டிலும் சரி அது ஒரே சத்தியத்தை தான் சொல்லுது. என்ன அப்படின்னா, ஆதியும் அந்தமும் நானே. ஹல்லேலூயா. இருக்கிறவரும் இருந்தவரும் நானே, வருகிறவரும் நானே என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற முக்கியமான கருத்து, இந்த தேவன் யார் என்று சொல்லி அறிந்து கொள்ள வேண்டும், நீ விசுவாசிக்க வேண்டும், அவரிடத்திலே அன்பு செலுத்த வேண்டும், அவரை நோக்கி ஓட வேண்டும் என்று சொல்லுகிறது மாத்திரமல்ல. இந்த நாளில் நான் பார்த்த முக்கியமான ஒரு காரியம், இவரே உன் தேவன் என்று சொல்லி தைரியமா நீ கூறணும். இவர் தான் உன்னுடைய கர்த்தர் மாத்திரம் சொல்லிட்டு நான் போவேன் கிடையாது. அப்படின்னா நீ உள்ளுக்குள்ள நீ பயப்படுற, உன்னுடைய தேவன் வந்து வேற ஒருவர்னு சொல்ற, கர்த்தர் மட்டும்தான் இவரை சொல்லுவேன், தேவன் என்று சொல்ல மாட்டேன். இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் போனா, இன்னும் கொஞ்சம் வெளியில உன்ன ஒரு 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 வேஷத்தை நீ போட்டுக்கணும் அப்படின்னு சொன்னா இவரும் தேவன் தான், இவரும் தேவன்ல ஒருவர் தான், மூணு பேர்ல இவரு ஒருத்தர் தான் கிடையாது, இவர் மட்டும்தான் தேவன். ஹல்லேலூயா. அவர் தான் இன்னொரு உன்னோடு கூட இருக்கிறார், உனக்குள்ள வாசம் பண்ணுகிறவர் அவர் தான், உன்னை சிருஷ்டித்தவரும் அவர் தான், ஒரு நாள் பிதாவின் மகிமையோடு இறங்க போகிறதும் அவர்தான் என்பதை நீ அறிந்து கொள்ள வேண்டும்.